சார், இப்போ அதிர்ஷ்டக்கல் ராசிக்கல் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதாவது இந்த 12 ராசிக்காரர்களும் பயன்படுத்தக்கூடிய ராசிக்கற்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு கல் சொல்றாங்க. அதே மாதிரி நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அதிர்ஷ்டக்கல் அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டுமே ஒண்ணுதானா இல்ல வேற வேறையா சார்?
ராசியான கல், எந்த கல் நம்ம போட்டால் நமக்கு ராசியாக இருக்கும், இதை ஜோதிடரை வந்து நமக்கு சொல்லணும். அதாவது எப்போவுமே சயின்டிஃபிக் ரீசன் அப்படிங்கிறது ரொம்ப தேவை. இன்னொன்று அனுபவ ஜோதிடம் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். ஏன் அனுபவத்தில், நான் மற்றவர்களை பற்றி சொல்லலை, ஏன் அனுபவத்தில். அடுத்தவங்களுடைய ஆட்டோமேட்டிக் கேள்வி என்ன அப்படின்னா, கீழே வந்து ஓப்பனாக இருக்கணுமா அந்த கல்லுக்கு, அதே மாதிரி கீழே வந்து க்ளோஸ்டாக இருக்கணுமா அப்படின்னு கேட்பேன். அது டிபெண்ட்ஸ். அந்த பொதுவாகவே ராசியான கல், ஆனால் அதை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்கணும் அப்படின்னா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Astrologer Magesh Iyer சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், இப்போ அதிர்ஷ்டக்கல் ராசிக்கல் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதாவது இந்த 12 ராசிக்காரர்களும் பயன்படுத்தக்கூடிய ராசிக்கற்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு கல் சொல்றாங்க. அதே மாதிரி நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அதிர்ஷ்டக்கல் அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டுமே ஒண்ணுதானா இல்ல வேற வேறையா சார்?
ரெண்டு விஷயம் எடுக்கலாம். ராசி கல், அந்த ராசிக்கு உண்டான கல், ராசியான கல், எந்த கல் நம்ம போட்டால் நமக்கு ராசியாக இருக்கும், இதை ஜோதிடரை வந்து நமக்கு சொல்லணும். அடுத்த பாயிண்ட் என்ன, அதிர்ஷ்டக்கல். அதிர்ஷ்டங்கிறது நீங்கள் எதை சொல்கிறீர்கள்? உனக்கு கல்யாணம் நடந்தது பெரிய அதிர்ஷ்டம்ப்பா அப்படி சொல்லுவேலா? அவருக்கு பூர்வீக சொத்து கிடச்சிச்சுப்பா, பெரிய அதிர்ஷ்டம்பா, அதுதான் அவருக்கு அதிர்ஷ்டம், லக்கு. அவருக்கு வேலை கிடச்சிது பற்றியா, அந்த இடத்துலேருந்து அவர் ஜெயிச்சார். அந்த சினிமாவில் சான்ஸ் கிடச்சிதுப்பா, பா அதிர்ஷ்டம்தான் அவருக்கு. குரல் தான்ப்பா அவருக்கு, அதுதான் அவருடைய அதிர்ஷ்டம். எல்லாம் விட அவங்க சொந்த பந்தம் தான் அவங்களுக்கு எல்லா ஒத்துழைப்பு, அதுதான் அதிர்ஷ்டம். அந்த வீடே ஒரு அதிர்ஷ்டம் தாங்க. இப்படி இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதுல எதை நீங்கள் ஒப்பிடுறீங்களோ, அந்த அதிர்ஷ்ட கல் என்ன சப்ஜெக்டுக்காக உங்களை அதிர்ஷ்டம் வேணுங்கிறத தெரிஞ்சு அதற்குண்டான அதிர்ஷ்டக்கல் தனியாக இருக்குது. ராசிக்குண்டான அதிர்ஷ்டக்கல் தனியாக, ராசிக்குண்டான கல் தனியாக இருக்குது, ராசியான கல்லுன்னு தனியாக இருக்குது. இப்படி மூன்றுமே தனித்தனி கல்லாக நம்மளால் ஜெம் ஸ்டோன்ஸை வந்து நம்மளால் பார்க்க முடியும்.
ரொம்ப அழகாக மூணுத்துக்குமான வித்தியாசங்கள் சொன்னீங்க சார். இப்போது காமனாக நவரத்னக்கல் பதிச்ச மோதிரம் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதில் 9 வகையான கற்கள் வந்து அடங்கிய மோதிரமாக இருக்குது. அந்த மோதிரம் எல்லாருமே பயன்படுத்தலாமா இல்லை ஒரு குறிப்பிட்ட ராசினர் மட்டும்தான் அதை பயன்படுத்தணுமா?
அதாவது எப்போவுமே சயின்டிஃபிக் ரீசன் அப்படிங்கிறது ரொம்ப தேவை. இன்னொன்று அனுபவ ஜோதிடம் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். ஏன் அனுபவத்தில், நான் மற்றவர்களை பற்றி சொல்லலை, ஏன் அனுபவத்தில் நிறையா பேருக்கு இதை போட்டு சேராமல் இருந்திருக்கு. நான் என்னுடைய தெரிஞ்சவங்களுக்கும் வர்றவங்களுக்கும் சொல்கிறது வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன். சயின்டிஃபிக் ரீசனாக இல்லை, அனுபவமாக நான் சொல்கிறேன்.
அதாவது எந்த ராசியினரும் அதை வந்து பயன்படுத்த வேண்டாம், தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தலாம்னு சொல்றீங்க. ரொம்ப அருமை சார். இப்போ அதே மாதிரி முத்து, பவழம், வைரம் இது மூணுமே எல்லா தரப்பினரும் பயன்படுத்தலாமா?
முத்து, பவளம், வைரம் இது மூணுமே எல்லா தரப்பிலும் பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் டிபெண்ட்ஸ் ஹாரோஸ்கோப். அவங்க ஜாதகத்தில் எதிர்மறையாக இருந்தால், நான் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வைரம் போட்டு பார்த்தேன். அது என்னமோ அவங்க வந்து அது சேரலையான்னு தெரில. எப்பப்போ அவர் போடுறாலோ அப்பப்போ பிரச்சனை வருது. ஒரு யூடியூபர் கூட சொல்லியிருந்தார், லோகேஷ் கனகராஜுக்கிட்ட, டைரக்டர் லோகேஷ் கனகராஜுக்கிட்ட கேட்கும்போது இந்த கருங்காலி மாலையை பற்றி சொல்லும்போது, எங்கள் வீட்டில் போட்டு உடனே சண்டை வந்தது தான் மிச்சம், வீட்டை விட்டு 7 நாள் வெளியில் இருந்தேன்னார். சில பேருக்கு சில விஷயங்கள் சேரும், சில பேருக்கு சில விஷயங்கள் சேராது. அவங்களுடைய மனோபாவம், மனதனுடைய நிலை, அதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய சப்ஜெக்டை பொறுத்து அது மாறும். ஸோ சில பேருக்கு அது சேரும், சில பேருக்கு சேராது. எல்லாத்துக்குமே நான் பொதுவாக வந்து சொல்கிறது அவ்வளோ விசேஷம் கிடையாது. ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லணும்.
சரி சார். இப்போ வந்து நம்ம ராசிக்கல் பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய ராசியை பார்த்து அதை பயன்படுத்தணுமா, நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நமக்கான லக்னத்தை பார்த்து அதை பயன்படுத்துவது சிறப்பா?
ராசியும் கிடையாது, லக்னமும் கிடையாது. ஜாதகத்தில் இருக்கிற கிரகநிலையை பார்த்து அதை பயன்படுத்தணும். வெறும் ராசிக்கு மட்டும் போடுறதுனா போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஜாதகத்தில் அந்த ராசிக்கு உண்டான கிரகம் எங்கே இருக்குது இதெல்லாம் பார்த்து தான் அதை வந்து போடுறது ரொம்பவே விசேஷம். அடுத்தவங்களுடைய ஆட்டோமேட்டிக் கேள்வி என்ன அப்படின்னா, கீழே வந்து ஓப்பனாக இருக்கணுமா அந்த கல்லுக்கு, அதே மாதிரி கீழே வந்து க்ளோஸ்டாக இருக்கணுமா அப்படின்னு கேட்பேன். அது டிபெண்ட்ஸ் அந்த ஸ்டோனை பொறுத்து இருக்குது, ஓப்பனாக இல்லையான்னு அந்த ஸ்டோனை பொறுத்து அமையும். அது
நவரத்தின கற்கள் வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற முறையை சொன்னீங்க. அதே மாதிரி எல்லாரும் அணிய வேண்டாம், நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்து அவங்களுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அணியறது சிறப்புன்னு சொன்னீங்க சார். அதே மாதிரி இந்த மாதிரியான ராசி கற்களை வந்து நம்ம ராசிக்கு ஏற்ற மாதிரியான கற்களை நம்ம பயன்படுத்துறதால என்ன மாதிரி நன்மைகள் சார்?
ராசி கற்கள் பயன்படுத்துறதுனால நன்மைகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை, ஒரு மனிதனுடைய நம்பிக்கை, அந்த நம்பிக்கையின் பேரில் இறைவன்கிட்டருந்து அது வந்து பிரசாதமாக நம்ம வந்து கையில் போட்டுக்கிறோம். பிரசாதம் அப்படின்னு சொன்னால் சுவாமிகிட்ட வச்சு எடுத்து நம்ம எடுத்து போட்டுக்கிறோம். ஒவ்வொரு கிரகங்களுக்கு ஒவ்வொரு ரத்தின கற்களும் உங்களுக்கு தெரியும்.
செமி ப்ரெஷியஸ் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா இன்னும் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். ப்ரெஷியஸ் ஸ்டோனுன்னு சொல்கிறது அதுதான் நம்மளுடைய கனகபுஷ்பராகம், இது போன்ற கற்கள்லாம். ஸோ ஆக ஜாதகத்தை பார்த்து அதுக்கப்புறம் கற்கள் போட்டுக்கிறது தான் விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி போடுறது தான் நல்லதும் கூட. அப்படி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது நல்ல பலன்கள், அந்த ரத்தினம் தனக்குள்ள சில மாற்றங்களை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்பிக்கையும் உழைப்பும் அதிர்ஷ்டமும் சேர்ந்து வரும்பொழுது கண்டிப்பாக அது பலன்களை அள்ளித்தரும்.
சரி, இப்போ இந்த ராசிக்கல்லை பற்றி பேசும்பொழுது ஒரு ஒரு ராசிக்கும் உள்ள வந்து நட்சத்திரங்கள் அதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம பார்க்கும் பொழுதே நட்சத்திரத்திற்கு ஏற்றாற் போல் தான் பார்க்கணுமா?
கண்டிப்பாக நட்சத்திரம்னு அப்படி ரேண்டமாக பார்க்கக்கூடாது. ஒரு கிரகம் வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, ஒரு பிளானட் இருக்கும் இல்லையா, அந்த பிளானட் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துட்டுருக்கு, அந்த இடம் அந்த பிளானட்டுக்கு பலம் உள்ளதா பலவீனமாக உள்ளதாங்கிறத பார்த்து தான் நம்ம வந்து பண்ணணும். ஆக கிரகங்கள் வந்து என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துட்டுருக்கு, பலமாக பலவீனமாக பார்த்துட்டு அதை நாம் வந்து அந்த ரத்தினத்தை அணிந்துக்கிறது நல்லது.
சரி, இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது கிரகங்களை பார்க்கணும், நம்ம ஜாதகத்தில் கிரகங்கள் என்ன நிலைமையில இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அணிவது சிறப்பு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இந்த கிரகத்திற்கு ஏற்றாற்போல் இப்போ அது ஒரு 10 வருஷம் கழிச்சோ இல்லை 5 வருஷம் கழிச்சோ கிரக நிலைகள் மாறும் பொழுது அந்த கல்லும் மாறுமா சார்?
கண்டிப்பாக அந்த கல் வந்து அந்த கல்லுலேயே ஒரு மாற்றங்கள் ஏற்படுறதை நம்மளால் பார்க்க முடியுது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா இடிஞ்சு உடஞ்சிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கல்லுலேயே சில மாற்றம் இருக்கும். தசாபுத்தி மாறும்போது, அதனால தான் வருடத்துக்கு ஒரு முறை ஜாதகம் பார்க்கணும். அதே மாதிரி வருடத்து அந்த தசாபுத்தி மாறும்போது அந்த ரத்தினம் போட்டுக்கலாமா வேண்டாமாங்கிறதையும் நம்ம வந்து கண்டிப்பாக அதை கேட்டுக்கிறது ரொம்பவுமே நல்லது.
எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம இதை அனலைஸ் பண்ணலாம்?
டிபெண்ட்ஸ் தசாபுத்தி. அந்த தசாபுத்தியை பொறுத்தளவுக்கு வருஷா வருஷம் நம்ம ஜாதகம் பார்க்கணும். சித்திரை மாதம் பஞ்சாங்கம் வரும்போது நம்ம வந்து அந்த வருஷத்துக்குள்ளே 6 மாதத்துக்குள்ளே ஜாதகம் பார்க்கறது நல்லது. அப்போ அந்த கேள்விகளை அஸ்ட்ராலஜிட்ட கேட்கும் பொழுது நம்மளால் அது நமக்கு உகந்த கல்லா இந்த வருஷம் வச்சுக்கலாமா, தசாபுத்தி ஏதாவது மாறுறதான்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கிறது நல்லது.
Super sir. இப்போ வந்து இப்போ கற்களை பற்றி பேசும்பொழுது இந்த கல்லை வந்து பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு நீங்கள் எதை சார் சொல்லுவீங்க? அது வந்து ராசி கல்லாவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அதிர்ஷ்ட கல்லாவும் இருக்கலாம்.
பொதுவாக நான் வந்து அதிர்ஷ்டங்களை ஏன் பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லுவாளா? மாட்டா. பொதுவாகவே ராசியான கல், ஆனால் அதை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்கணும் அப்படின்னா ப்ளூ சஃபயர் வைக்கும்போது கவனமாக இருக்கணும், ப்ளூ சஃபயர் மாட்டும் பொழுது கவனமாக இருக்கணும்.
ரொம்பவே அழகாக சொன்னீங்க சார். ராசிக்கல், அதிர்ஷ்டக்கல், அதே மாதிரி நவரத்னக்கல், இப்படி நிறைய வகையான கற்களை பற்றி நம்ம ஜெம் ஸ்டோன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய வகையான கற்களை பற்றி நம்ம பேசணும். மக்களுக்கு வந்து இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான மெசேஜாக அமைஞ்சிருக்கும். நல்ல தகவல் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, நமஸ்காரங்கள்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி பல விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும், பல ஆன்மீக பூஜை முறைகள், பரிகார முறைகளை நீங்களும் கத்துக்கிட்டு வாழ்க்கையில நல்ல வளம் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் பேசக்கூடிய இந்த ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சார் வந்து அழைச்சிட்டு போகக்கூடிய காசி யாத்திரைக்கு யாரெல்லாம் செல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்க எல்லாருமே முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒரு அரிய வாய்ப்பு. நீங்கள் காசி யாத்திரை போனாலும் சரி, அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை காசி யாத்திரைக்கு அனுப்பி வைக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, இந்த அரிய வாய்ப்பை தவற விடாதீங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.